வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சர்க்கரை நோயாளிகள் ஒரு சில பேருக்கு தானாகவே கொப்பளங்கள் ஏற்படும். இது எதனால் ஏற்படுகிறது, இதை நாம் எப்படி தடுப்பது என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சர்க்கரை நோயாளிகளில் 1 முதல் 2% பேருக்கு இந்த கொப்பளங்கள் தானாகவே ஏற்படும். ஆங்கிலத்தில் இதை நாம் டயபெட்டிக் புல்லேன்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். பொதுவாக பெண்களை விட ஆண்களுக்கு இது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இது பொதுவாக கால் இல்லை உள்ளங்கால் இல்லை கால் விரல்களுக்கு இடையில் ஏற்படக்கூடும். இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா சிறிய அளவு கொப்பளங்கள் முதல் 6 இன்ச் வரை சைஸ் இருக்கக்கூடிய கொப்பளங்கள் வரை வேறுபடலாம். இந்த கொப்பளங்களுக்குள்ள தண்ணீர் போன்ற தெளிவான ஒரு திரவம் இருக்கும். அப்புறம் இந்த கொப்பளங்களை வலி ஏற்படாது. சர்க்கரை நோயாளிகளில் இந்த கொப்பளங்கள் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று பிளட் சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் இருப்பது, இரண்டாவது பொருந்தாத காலணிகளை அணிவது. ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் பெரும்பாலும் மாலை நேரங்களில் காலணிகளை வாங்குவது நல்லது. ஏனென்றால் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு மாலை நேரங்களில் கால் கொஞ்சம் வீக்கமாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் வாங்கக்கூடிய காலணிகள் சரியாக அவர்களுக்கு பொருந்தும். ஏனென்றால் நீங்கள் காலை நேரத்தில் வாங்கக்கூடிய காலணிகள் மாலை நேரங்களில் அணியும் போது சில நேரம் பொருந்தாமல் போகக்கூடும். அப்புறம் கேண்டிடா ஆல்பிகன்ஸ் அப்படின்ற ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷனால் இந்த கொப்பளங்கள் தானாக உருவாக்கூடும். அப்புறம் சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய அந்த அல்ட்ரா வயலட் ரேஸுக்கு சில பேருக்கு ஒரு சென்சிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் கொப்பளங்கள் தானாகவே உருவாகும். அப்புறம் சர்க்கரை நோயாளிகள் ஒரு சில பேருக்கு இந்த நரம்பு மற்றும் இரத்த நாளங்கள் பாதிப்பு இருக்கும். இவர்களுக்கு அந்த கொப்பளங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். பொதுவாக இந்த டயபெட்டிக் புள்ளே அல்லது இந்த நீரிழிவு கொப்பளங்கள் தானாகவே 2 அல்லது ஒரு 6 வாரங்களுக்குள் குணமாகிவிடும். இந்த கொப்பளங்களை எந்த காரணத்தை கொண்டு நாம் தன்னிச்சையாக துளையிடக்கூடாது, பங்க்சர் பண்ணக்கூடாது. ஒரு சில சமயம் இந்த கொப்பளங்களை ஒரு இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா ஒரு வலி ஏற்படும். அதுபோன்று வலி ஏற்பட்டால் நீங்கள் மருத்துவரை உடனே அணுகி நீங்கள் ஆன்டிபயோட்டிக் மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஒரு சில சமயம் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கும்போது ஒரு நெக்ரோட்டிக் டிஷ்யூ ஃபார்மேஷன் இருக்கலாம், இல்லை ஒரு டிஷ்யூ டெப்ரிஸ் நிறைய இருக்கும். அது போன்ற நேரங்களில் நீங்கள் ஒரு மருத்துவரை கலந்து ஆலோசித்து ஒரு மைனர் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு அந்த கொப்பளங்களை நீக்கலாம். சரி, சர்க்கரை நோயாளிகள் இந்த கொப்பளங்கள் வராமல் எப்படி தடுப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பிளட் சுகர் லெவலை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். இரண்டாவது, இந்த காலுக்கு பொருந்தாத காலணிகளை அணியக்கூடாது. மூன்றாவது, நீங்கள் காலணி போடாமல் வெளியே எங்கேயும் செல்லக்கூடாது. ஈவன் வாக்கிங் போனீங்கன்னா கூட காலணிகள் போட்டுக்கொண்டு தான் செல்ல வேண்டும். அப்புறம் ஷூ போடும்போது நீங்கள் சாக்ஸ் இல்லாமல் போடக்கூடாது. ஏன்னா நம்ம ஷூ போடும்போது ஏற்படக்கூடிய இந்த ஃப்ரிக்ஷன்னால சம்டைம்ஸ் கொப்பளங்கள் உருவாகக்கூடும். அப்புறம் தோலை வந்து வறட்சி இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஸோ அதுக்கு நீங்கள் ஒரு மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். அந்த வறட்சி வந்து இந்த கொப்பளங்கள் உருவாவதை அந்த வாய்ப்பை அதிகப்படுத்தக்கூடும். அப்புறம் முக்கியமான விஷயம், டெய்லி வந்து நீங்கள் ஒரு செல்ஃப் எக்ஸாமினேஷன் செய்ய வேண்டும். காலை வந்து ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி மூலம் நம்ம காலினுடைய உள்ளங்கால் இதெல்லாம் வந்து ஏதாவது கொப்பளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அப்புறம் நகத்தை வெட்டும்போது சரியான முறையில் அதை வெட்ட வேண்டும். ஸோ இது போன்று நீங்கள் வழிமுறைகளை கடைபிடித்தீர்கள் என்றால் இந்த கொப்பளங்கள் வராமல் நீங்கள் கண்டிப்பாக தடுக்க முடியும். ஸோ இன்றைக்கி சொன்ன தகவல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.